அன்பானவர்களே, அடுத்த போட்டி ஆர்ட் டிசைனிங் போட்டி. வரைவதை தவிர்த்து வேற பொருட்களை பயன்படுத்தி மாதாவோடைய தொடர்புடைய பொருட்களை செய்யணும். இதுதான் இந்த ஆர்ட் டிசைனிங் போட்டி. அப்போ அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, ஜிமிக்கி, ஐஸ் குச்சி, கிளே, தீக்குச்சி, இந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்தி மாதாவோடைய தொடர்புடைய ஏதாச்சும் பொருளை நீங்கள் செய்யணும். அதை செய்து அனுப்பணும். படைப்புகள்ன்ற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்து படைப்புகளை நீங்கள் அனுப்பலாம். ஐந்து படைப்புகளுக்கு மேலே போகக்கூடாது, ஐந்துக்கு உள்ளே இருக்கணும். ஒன்றா இருக்கலாம், ரெண்டாக இருக்கலாம், அது மாதிரி ஐந்து வரை நீங்கள் செஞ்சு அனுப்பலாம். இந்த போட்டி செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்குள்ளே முடிக்கப்பட வேண்டும். நீங்கள் செய்ததை, உங்களுடைய கிரியேட்டிவிட்டி இருக்கு இல்லையா, அதை ஃபோட்டோ எடுத்து அல்லது வீடியோ எடுத்து வாட்ஸ்அப் மூலம் ஏடி அல்லது ஆர்ட் டிசைன் போட்டி அப்படின்னு டைப் செஞ்சு ஏழு ஏழு ஜீரோ எட்டு இரண்டு ஜீரோ இரண்டு ஆறு மூன்று மூன்று என்ற எண்ணுக்கு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும். உங்களுடைய பேர், உங்களுடைய முகவரி, உங்களுடைய தொலைபேசி கண்டிப்பாக அந்த செய்தியில் இருக்கணும். இதெல்லாம் செஞ்சு நீங்கள் அந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பணும்.